நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நகராட்சி வருவாய்,
நகராட்சி வருவாய்.
ஆய்வாளர் கோபிநாத்தை, ஆய்வாளர் கோபிநாத்தை கேட்காதே,
லஞ்சம் இங்கே கேட்காதே.
வருவாய் ஆய்வாளரே,
வருவாய் ஆய்வாளரே.
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
வருவாய் ஆய்வாளரே,
வருவாய் ஆய்வாளரே.
ஏழை எளிய மக்களிடம்,
ஏழை எளிய மக்களிடம்
பணம் கேட்டு மிரட்டாதே,
பணம் கேட்டு மிரட்டாதே. இன்றைய தினம் பொன்னேரி நகராட்சியின் அலுவலகம் முன்பாக அந்த வருவாய் ஆய்வாளர் கோபிநாத்தை கண்டித்து முடித்திருத்தும் தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்றைக்கு ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நகராட்சி ஆணையர்களிடமும் நகராட்சி மன்ற தலைவரிடமும் புகார் மனு கொடுக்கும் போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோபிநாத் என்பவர் வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு ஆய்வாளர். அவர் தொடர்ச்சியாக அரசு வரிகளை கடைகளுக்கு போடப்பட்ட வரிகளை வசூல் செய்கின்ற போது அதிக வரியாகவும் இல்லை, குறிப்பாக முடித்திருத்தும் தொழிலாளர்கள் கடைகள் மீது மட்டும் புகுந்து அரசு நிர்ணயித்த வரிகளை மீறி அதிகமாக வரி கேட்டு அவர்களை அடாவடித்தனமாக மிரட்டுகின்ற ஒரு செயல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து இன்றைக்கு முடித்திருத்தும் தொழிலாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு நகராட்சி அலுவலகம் முன்பு கூடியிருக்கிறார்கள். உடனடியாக தமிழக அரசு நகராட்சி நிர்வாகம் அந்த வருவாய் ஆய்வாளர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் சிறுதொழில் நசுக்கப்படுகின்றது, வியாபாரிகள் நசுக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்ற சிறு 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 குறு வியாபாரிகளிடம் இது போன்ற அதிகாரிகள் அத்துமீறி அரசு விதித்த வரிகளையும் தாண்டி அதிக வரி கேட்டு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த உரிமத்தை ரத்து செய்வேன் என்று மிரட்டுகின்ற தொனியில், இல்லை கடையை மூடி விடுவேன் என்று கூறுகின்ற ஒரு அதிகார தொனியில் இந்த அதிகாரி நடந்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக அந்த வரி வருவாய் ஆய்வாளர் அவர்கள் மீது இந்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இதைவிட பொன்னேரி நகராட்சியில் உள்ள அனைத்து வியாபாரிகளையும் ஒருங்கிணைத்து, முடிதிருத்தும் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, அனைத்து வியாபாரிகளையும் ஒருங்கிணைத்து அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இங்கே வந்திருப்பது அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி சம்பந்தப்பட்ட ஆணையரிடமும் நகராட்சி மன்ற தலைவரிடம் மனு கொடுக்க மட்டும்தான் வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்த பொன்னேரி நகராட்சி அலுவலகம் சந்திக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவரும் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் மட்டுமே. அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள்தான். இந்த அதிகாரி முடித்திருத்தும் தொழிலாளர்களை பார்த்தால் அவர்கள் எப்படி இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த நகராட்சி நிர்வாகம் சந்திக்கும். அவரை கைது செய்யும் வரை நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறோம்.